நம்முடைய இயக்கம் கழக தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற களமாக இன்றைக்கு இருக்கிறது. இங்கே கீழே உட்கார்ந்திருப்பவர்கள் நாளை இங்கே வந்து மேலே உட்கார வேண்டும். தலைமை கழகத்தினுடைய அத்தனை பொறுப்புகளில் அதைத்தானே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விரும்பினார்கள். அதற்காக தானே கழகம் உருவாக்கப்பட்டது. மிட்டாதார்கள் மிராசுதார்கள் தான் பட்டம் பதவிகள் என்று நிலை கழகத்தில் இருக்கக்கூடாது என்று புரட்சி தலைவர் அவர்கள் மனதார எண்ணினார்கள். அவரை திமுகவிலிருந்து விலக்கும் போது அத்தனை திமுக மாவட்ட கழக செயலாளர்களும் ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டுமில்லாமல் அத்தனை எம்எல்ஏகளும் புரட்சி தலைவரை விலக்குவதற்கு கையெழுத்திட்டார்கள். அந்த நிலை கழகத்திற்கு என்றும் வரக்கூடாது என்றுதான் புரட்சி தலைவர் தீர்மானமாக கொண்டு வந்து அவருடைய மனதில் இதயத்தில் தோன்றிய தீர்மானம் கொண்டு இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம், தொண்டர்கள் தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படும் அந்த சட்ட விதியை மாற்றுவதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது என்ற விதியை கொண்டு வந்தார்கள்.